அனைவருக்கும் வணக்கம். கணிதம் கசப்பல்ல கற்கண்டே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னா தகு பின்னங்கள், தகா பின்னங்கள், கலப்பு பின்னங்கள் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். முதல்ல நம்ம தகு பின்னம்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ தகு பின்னம், தகு பின்னம் அப்படின்னா என்னன்னா, நம்ம பின்னம்னா என்ன சொல்லியிருக்கோம்? பின்னம் ஈக்குவல் டு தொகுதி பை பகுதி, பை பகுதி. பின்னம்ன்றது தொகுதி பை பகுதின்னு சொல்லியிருக்கோம். இப்ப தகு பின்னம் அப்படின்றது என்னன்னா, இந்த தொகுதி குறைவாகவும் குறைவு, பகுதி அதிகமாகவும் இருந்தா அது பின்னம் அதிகம். அதாவது இப்ப இது என்னன்னா தகு பின்னம். ஏன் இது தகு பின்னம் அப்படின்னா, தகு பின்னம் அப்படின்னா என்னன்னா தொகுதி குறைவாகவும் பகுதி அதிகமாகவும் இருக்கும். பகுதி அதிகமா இருக்கும். எக்ஸாம்பிள் என்ன, அஞ்சு பை ஏழு இந்த மாதிரி எடுத்துக்கணும்னா எதை காட்டிலும் அதிகமா இருக்கு? தொகுதியை விட பகுதி அதிகமா இருக்கு, தொகுதி குறைவா இருக்கு. இந்த மாதிரி தொகுதி கம்மியாகவும் இந்த மாதிரி பகுதி அதிகமாகவும் இருந்தா அதை தகு பின்னம் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு வேற என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? இப்போ ஒண்ணு பை நாலு இது ஒரு தகு பின்னம். மூணு பை நாலு இது ஒரு தகு பின்னம். இப்போ ஒண்ணு பை ரெண்டு இது ஒரு தகு பின்னம். வேற என்ன சொல்லலாம்? அஞ்சு பை ஆறு. இந்த மாதிரி பகுதிகள் அதிகமாகவும் தொகுதி வந்து கம்மியாகவும் குறைவாகவும் இருந்தா அது எல்லாமே தகு பின்னங்கள். இதெல்லாம் தகு பின்னங்கள். இப்ப தகா பின்னம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ இது தகா பின்னம். தகா பின்னம் அப்படின்னா என்னன்னா, இதுவுமே பின்னம் எழுதலாம். பின்னம் ஈக்குவல் டு தொகுதி பை பகுதி. தகு பின்னத்துக்கு என்ன பார்த்தோம்? தொகுதி கம்மியாகவும் பகுதி அதிகமாகவும் இருக்குன்னு சொன்னோம். ஆனா தகா பின்னத்துக்கு என்னன்னா தொகுதி அதிகமாகவும் பகுதி கம்மியாகவும் இருக்கும். அதாவது தொகுதி அதிகம், பகுதி குறைவு. இந்த மாதிரி தொகுதி அதிகமாகவும் பகுதி குறைவாகவும் இருந்தா அது என்ன சொல்லுவோம்? தகா பின்னம்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்ப்போமா? இப்போ அஞ்சு பை நாலுன்னு கொடுக்குறாங்க. இது ஒரு பின்னம். பின்னம்னாலே மேல தொகுதியும் கீழே பகுதியும் இருந்தா அதை பின்னம்னு சொல்லியிருக்கோம். இப்போ இங்க தொகுதி என்னவா இருக்கு? அதிகமா இருக்கு. எதை காட்டிலும்? பகுதியை காட்டிலும் தொகுதி அதிகமா இருக்கு, பகுதி குறைவா இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறது நம்ம தகா பின்னம்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா தொகுதி அதிகமாகவும் பகுதி குறைவாகவும் இருந்தா அது தகா பின்னம். இது என்ன மாதிரி வந்திருக்கும் அப்படின்னா, இப்போ பின்னம்னாலே சமமா நம்ம பிரிப்போம். இப்போ ஒரு சர்க்கிள் எடுத்துப்போம். இதை சமமா நம்ம பிரிச்சு அதுல ஒரு பகுதி எடுத்தோமோ அது நாலு பை நாலு சமமா பிரிக்கிறோம். அதுல ஒரு பகுதி எடுக்கிறதுனால இதை நம்ம ஒன்று பை நாலுன்னு எழுதுறோம். இங்க இருக்கிறதே நாலு தான். இது எப்படி அஞ்சு பகுதியா இவங்க கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இது எந்த மாதிரி கான்செப்ட்ல வந்திருக்கும் அப்படின்னா, இப்போ அஞ்சு பை நாலு இருக்கு. இது எந்த மாதிரி கான்செப்ட்ல இருக்குன்னா, ஒரு ஃபேமிலி எடுத்துப்போம். அதுல நாலு பேர் இருக்காங்க. ஒரு அம்மா அப்பா ரெண்டு குழந்தைங்க வச்சுப்போம். இதுல என்னன்னா அஞ்சு தோசை இருக்குன்னு வச்சுப்போம். இந்த அஞ்சு தோசையும் இந்த நாலு பேருக்கு சமமா பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னா எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, அஞ்சு தோசை இருக்கா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இத சம கால் பாகமா நம்ம பிரிச்சிடலாம். அதாவது நாலா பிரிச்சிருவோம். இப்படி நாலா பிரிச்சோம்னா என்ன வரும்? இந்த மாதிரி நாலா பிரிச்சோம்னா, பிரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கால் பாகம் கொடுத்தோம்னா நாலு பாகம், அதாவது இது ஒரு அம்மாவுக்கு ஒரு கால் பாகம், அப்பாவுக்கு ஒரு கால் பாகம், பச குழந்தைங்களுக்கு ரெண்டு ஒரு கால் பாகம், நாலா சமமா பிரிச்சிடலாம். இந்த மாதிரி பிரிச்சோம்னா இப்போ ஒருத்தருடைய பங்கு எந்த மாதிரி வரும் அப்படின்னா, இப்போ ஒரு கால் பகுதி ஒரு தோசையில ஒரு கால் பகுதி ஒருத்தருக்கு, மறுபடியும் ரெண்டாவது தோசையில ஒரு கால் பகுதி இன்னும் அவங்களுக்கே கொடுக்குறோம். இப்போ அஞ்சு தோசையிலையும் அஞ்சு கால் பகுதியை நம்ம ஒரு ஒருத்தருக்கு கொடுக்குறோம். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஆன்சர் கிடைக்கும். என்னன்னா இங்க இங்க ஆட் பண்ண போறோம். இங்க ஆட் பண்ணதுல பகுதி ஒரே மாதிரி இருந்தா அந்த பகுதியை மட்டும் எழுதி அப்படியே எழுதிட்டு தொகுதியை மட்டும் ஆட் பண்ணி எழுத எழுதுனா போதுமானது. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போ இந்த மாதிரி நமக்கான ஆன்சர் கிடைச்சிருக்கும். அதான் என்ன பண்ணியிருக்காங்க, ஒருத்தருக்கு தோசையோட அளவு என்னவா இருக்குன்னா அஞ்சு பை நாலு இந்த அளவுல இருக்கும். அதனாலதான் இதை தகா பின்னம் சொல்றோம். கால் பகுதியா பிரிச்சு பிரிச்சோம்னா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் எப்படி இருக்கும்னா அஞ்சு பை நாலு இந்த மாதிரி இருக்கும். இந்த அஞ்சு பை நாலுன்ற பங்கை தான் ஒருத்தருக்கான அளவா அஞ்சு பை நாலுன்றத எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நம்ம கொடுத்துருப்போம். தொகுதி அதிகமாகவும் பகுதி கம்மியாகவும் இருந்தா அதை தகா பின்னம்னு சொல்றோம். இப்போ வேற எக்ஸாம்பிள் பார்ப்போமா? இப்போ பத்து பை ஏழு, அஞ்சு பை மூணு, ஆறு பை அஞ்சு, ஃபார்ட்டி ஒன் பை ஃபிஃப்டி. பெரிய பெரிய நம்பராக போடலாமா? ஃபிஃப்டி நைன் பை எயிட் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னாலே, அதாவது பகுதி கம்மியாகவும் தொகுதி அதிகமாகவும் இருக்குன்னா அது எல்லாமே என்ன, தகா பின்னம். அடுத்து நம்ம கலப்பு பின்னம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம்.
கலப்பு பின்னம் அப்படின்றது என்னன்னா ஒரு இயலெண் ஒரு இயலெண் பிளஸ் தகு பின்னம், ஒரு இயலெண்ணும் பிளஸ் ஒரு தகு பின்னமும் சேர்ந்தது தான் கலப்பு பின்னம் அப்படின்னு சொல்றோம். அதாவது இதை எப்படி எழுதலாம்னா ஒன்று பிளஸ் ஒன்று பை நாலு இந்த மாதிரி. இந்த ஒன்று அப்படின்றது என்னது? இயலெண். இயலெண்கள்னா என்ன சொல்லியிருக்கோம்? நேச்சுரல் நம்பர்ஸ், அதாவது கவுண்டபிள் நம்பர்ஸ். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு இது எல்லாமே என்ன சொல்லியிருக்கோம்? இயல் எண்கள்னு சொல்லியிருக்கோம். தகு பின்னம்னா என்ன சொல்லியிருக்கோம்? அதாவது தொகுதி குறைவாகவும் பகுதி அதிகமாகவும் இருக்கிறது நம்ம தகு பின்னம்னு சொல்லியிருக்கோம். இது ஒரு இயல் எண், இது ஒரு தகு பின்னம், இது ரெண்டும் சேர்ந்ததுதான் நமக்கு கலப்பு பின்னம் அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்த ஒன்று ஒன்று பை நாலு எந்த மாதிரி வந்திருக்கும் அப்படின்னா நம்ம தகா பின்னத்துக்கு பார்த்தோமா, அஞ்சு பை நாலுன்னு பார்த்தோம். அதில் என்ன பண்ணோம்? ஒரு ஃபேமிலி எடுத்துக்கணும், அதில் நாலு மெம்பர்ஸ்க்கு அஞ்சு தோசையை கால் கால் பகுதியாக, அஞ்சையுமே கால் கால் பகுதியாக நம்ம பிரித்து ஒருத்தருக்கு அஞ்சு பை நாலுன்ற பங்குல நம்ம கொடுத்தோம். இது எந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா எல்லாருக்குமே ஒரு முழு தோசையை, இப்போ அஞ்சு தோசை இருக்கு, அது எல்லாருக்கும் ஒரு முழு தோசை கொடுத்தோம்னா என்ன இருக்கும்? நாலு தோசை கம்ப்ளீட்டா நம்ம ஷேர் பண்ணிட்டு இருப்போம். ஒரு தோசை மட்டும் ரிமைனிங் இருக்கா, அதை நம்ம நாலா பிரிச்சு அதுல ஒரு கால் பகுதியை ஒருத்தருக்கு இந்த மாதிரி கால் பகுதியை ஷேர் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஆன்சர் கிடைக்கும். தகா பின்னத்துக்கு என்ன பண்ணோம்? ஒவ்வொரு தோசையும் தனித்தனியா கால் பகுதியா பிரிச்சோம். ஆனா தகு பின்ன இந்த கலப்பு பின்னத்துல என்ன பண்றோம் அப்படின்னா முதல்ல ஒரு முழு தோசைய நம்ம முதல்ல பிரிச்சு கொடுத்துடுறோம். அப்புறம் ரிமைனிங் இருக்க ஒரு தோசையை கால் பகுதியா பிரிச்சு கொடுக்குறோம். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கலப்பு பின்னம் கிடைக்குது. இப்போ தகா பின்னம்ன்றது ஃபைவ் பை ஃபோர்னு எழுதணும். தொகுதி அதிகமாகவும் பகுதி கம்மியாகவும் எழுதணும். இப்பதான் நம்ம என்னவா எழுதியிருக்கோம்? ஒரு இயலெண் பிளஸ் ஒரு தகு பின்னமா எழுதியிருக்கோம். இதை கலப்பு பின்னம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுதான் என்ன அப்படின்னா எல்லா தகா பின்னத்தையும் நம்ம கலப்பு பின்னமா எழுத முடியும். அதாவது எல்லா எல்லா தகா பின்னத்தையும் கலப்பு பின்னமாக எழுத முடியும். தகா பின்னம் கொடுத்தா அதை நம்ம கலப்பு பின்னமா எழுதலாம். கலப்பு பின்னத்தை கொடுத்தா அதை நம்ம தகா பின்னமா எழுதலாம். எப்படின்னு பார்ப்போமா? இப்ப நம்ம கலப்பு பின்னத்தை தகா பின்னமா எழுதுறது எப்படின்னு பார்ப்போம். இப்ப நாலு ஒன்று பை ரெண்டு இருக்கு. இதை எப்படி நம்ம தகா பின்னமா எழுதலாம் அப்படின்னா இதை ரெண்டையும் மல்டிபிள், அதாவது பெருக்கி அந்த ஆன்சர் கூட இது ரெண்டையும் ஆட் பண்ணணும். இது ரெண்டையும் பெருக்கி இது ரெண்டையும் ஆட் பண்ணி எழுதணும்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா த பகுதியை அப்படியே எழுதணும். இந்த ரெண்டையும் பெருக்கி இது அந்த ஆன்சர் கூட இதை ஆட் பண்ணி அது கூட இந்த தகு பின்னத்துல இருக்க பகுதியை அப்படியே எழுதணும். இந்த பகுதியை அப்படியே எழுதணும். அப்படி எழுதணும்னா நமக்கு ஒன்பது பை ரெண்டு அப்படின்னு ஒரு தகா பின்னம் கிடைக்கும். ஏன் இதை தகா பின்னம்ன்றோம்? தொகுதி அதிகமா இருக்கு, பகுதி குறைவா இருக்கு. இந்த மாதிரி எழுதும் போது நமக்கு கிடைக்குது தகா பின்னம் கிடைக்குது. இப்ப வேற சம் பார்ப்போமா? இப்போ twenty two one by three இந்த மாதிரி இது கலப்பு பின்னத்துல இருக்கு. கலப்பு பின்னம் அப்படின்னா இயல் எண்ணும் ஒரு தகு பின்னமும் சேர்ந்தது கலப்பு பின்னம். மல்டிபிள் பண்ணுமா நமக்கு என்ன கிடைக்கும்? அறுபத்தி ஆறு, மூணு இருபத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறு பிளஸ் ஒன்னு அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு பை மூணு. இது ஒரு தகா பின்னம். ஏன் இது தகா பின்னம்ன்றோம்? தொகுதி அதிகமா இருக்கு, பகுதி கம்மியா இருக்கு. இந்த மாதிரி வேற சம் பார்ப்போமா? இப்போ ஒன்னு ஒன்னு பை மூணு எடுத்துப்போம். இது எப்படி நம்ம தகா பின்னத்துல எழுதுவோம் அப்படின்னா மல்டிபிள் பண்ணுமா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு மூணு மூணு பிளஸ் இதை ஆட் பண்ணோம்னா மூணு பிளஸ் ஒன்னு நாலு. நம்ம அடுத்து என்ன பண்ணணும்? பகுதியை அப்படியே எழுதணும். இது என்னவா இருக்கு? இது ஒரு தகா பின்னம். இப்போ இது தகா பின்னத்துல இருக்கு. இந்த நம்பர்ஸை எப்படி நம்ம கலப்பு பின்னமா மாத்துறதுன்னு பார்க்கலாமா? இப்ப ஏழு பை மூணு எடுத்து இது என்னது? தகா பின்னத்துல இருக்கு. தகா பின்னம்னா என்னது? தொகுதி அதிகமாகவும் பகுதி குறைவாகவும் இருக்கிறத நம்ம தகா பின்னம்னு சொல்றோம். இப்ப இதை கலப்பு பின்னத்துல எழுதணும். கலப்பு பின்னம்ன்றது எந்த ஷேப்ல வரணும்னா ஒரு இயல் எண் வரணும், ஒரு தகு பின்னம் வரணும். எப்படி அதை எழுதுறது அப்படின்னா இத என்ன சொல்லுவோம்? கீழே இருக்கிறது இந்த கிடைக்கோடுக்கு கீழே இருக்கிறத நம்ம வகு எண் சொல்லுவோம். இது வகுப்படும் எண் சொல்லுவோம். ஒன்றும் இல்லை, இந்த ஏழு அப்படின்றத நம்ம மூணால டிவைட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஏழுல எத்தனை மூணு இருக்கு? ரெண்டு மூணு ஆறு. ரிமைனிங் நமக்கு ஒன்று வரும். மூணு மூணு போட முடியாது, மூணு மூணு ஒன்பது ஆயிடும். ஸோ இங்கே ஏழு தான் இருக்கு, ரிமைனிங் ஒன்று இருக்கு. நமக்கு ஈவு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா ரெண்டுனும், ரிமைனிங் என்ன கிடைச்சிருக்குன்னா மீதி என்ன கிடைச்சிருக்குன்னா ஒன்றுன்னு கிடைச்சிருக்கு. இந்த கலப்பு பின்னத்துல எழுதணும் அப்படின்னா என்னன்னா ஃபர்ஸ்ட்டு ஈவு பிளஸ் மீதி பை வகு எண் எழுதணும்னா நமக்கு கலப்பு பின்னமா மாறிடும். இப்போ இங்கே ஈவு என்ன கிடைச்சிருக்கு? ரெண்டு பிளஸ் நமக்கு மீதி என்ன கிடைச்சிருக்கு? ஒன்று. இதுல வகு எண் என்ன அப்படின்னா மூணு. இதை நம்ம ஷார்ட்டா எப்படி எழுதலாம்னா ரெண்டு ஒன்று பை மூணு அப்படின்னு நம்ம சுருக்கமாகவும் எழுதலாம். இதுவும் கலப்பு பின்னம் தான், இதுவும் கலப்பு பின்னம் தான். தகா பின்னத்துல கொடுத்தாலும் நம்ம கலப்பு பின்னமா மாத்திக்கலாம். கலப்பு பின்னத்துக்கு அடுத்து ஒரு சம் பார்ப்போமா?
இது எப்படி கலப்பு பின்னமா மாத்தலாம்? அஞ்சை நாலால நம்ம டிவைட் பண்றோம். அஞ்சுல எத்தனை நாலு இருக்கு? ஓர் நாள் நாலு, ரிமைனிங் ஒன்று வருது. கலப்பு பின்னம் அப்படின்றது எப்படி எழுதுவோம்? ஃபர்ஸ்ட் ஈவு எழுதுவோம். ஈவு என்ன நமக்கு கிடைச்சிருக்கு? ஒன்று கிடைச்சிருக்கு. பிளஸ் மீதி அதுவும் நமக்கு ஒன்று கிடைச்சிருக்கு. அடுத்து வகு எண், வகு எண் நாலு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம எழுதலாம். இதை சுருக்கமா ஒன்று ஒன்று பை நாலு இந்த மாதிரி எழுதினாலே போதுமானது. இது ஒரு கலப்பு பின்னம். கலப்பு பின்னத்துக்கு அடுத்த எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ ஒன்பது பை ரெண்டு எடுத்துப்போம். இப்போ இந்த தகா பின்னத்தை நம்ம கலப்பு பின்னமா மாத்தலாம்னா மாத்தலாம். என்னன்னா எல்லா தகா பின்னத்தையும் நம்ம என்ன பண்ணலாம்? கலப்பு பின்னமா மாத்த முடியும். இந்த கலப்பு பின்னம் எப்படி இதை டிவைட் பண்ணலாம்? ஒன்பதை ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இதுல எத்தனை ரெண்டு இருக்கு? நாலு ரெண்டு எட்டு, ரிமைனிங் நமக்கு ஒண்ணு. இது எப்படி எழுதலாம்? ஈவு நாலு பிளஸ் மீதி ஒன்று பை ரெண்டு. இது என்னது? நம்ம ஒரு கலப்பு பின்னத்துல எழுதலாம். எல்லா தகா பின்னத்தையும் கலப்பு பின்னமாக எழுதலாம். கலப்பு பின்னம் அப்படின்றது ஒரு இயல் எண் ஒரு தகு பின்னம், இது ரெண்டும் சேர்ந்ததுதான் கலப்பு பின்னம். இப்போ ஒரு ரெண்டு சம் தரேன், அதை சால்வ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Three four by fifteen, three two by seven. இந்த கலப்பு பின்னத்தை தகா பின்னமா மாத்துங்க. Eleven by three, seventeen by three. இந்த தகா பின்னத்தை கலப்பு பின்னமா மாத்துங்க. இந்த ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ரெண்டு கலப்பு பின்னத்தையும் தகா பின்னமா மாத்துங்க. இந்த ரெண்டு தகா பின்னத்தையும் கலப்பு பின்னமா மாத்துங்க. இதோட தகு பின்னம், தகா பின்னம், கலப்பு பின்னம் கம்ப்ளீட் ஆகுது. நம்ம அடுத்த கிளாஸ்ல சமான பின்னம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். கடந்து போன நிமிடத்தை விலைக்கு வாங்கி அனுபவிக்க முடிகிற அளவுக்கு இந்த உலகில் யாரும் பணக்காரர்கள் கிடையாது. So don't waste time.